இல்லை, ஒரு கட்சி தொண்டர்களை நேரடியாகவே சந்திக்கலங்கிற ஒரு குறை வந்து எப்பவுமே சொல்லப்பட்டுட்டே இருக்குது. அவரை தாண்டி கட்சி வந்து இப்போ நீங்கள் ஒரு பொதுச் செயலாளர்களாக இருக்கலாம் இருக்கிறாங்களாங்க சரி, கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களை வந்து தேர்வு செய்கிறதுல வந்து ஒரு ஜனநாயகமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அதாவது அவர் இஷ்டத்துக்கு, புஷியானந்துக்கு இஷ்டத்துக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்கிறாரு, அவரோட இஷ்டத்துக்கு தான் கட்சியே நடத்தப்படுது. இன்னும் சொல்ல போனால் புஷியானந்தோட கட்சியில தான் vijay இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கேட்டதுனால இதை சொல்கிறேன். vijay சார் முதல்ல ஒரு நடிகர், அவர் வந்துட்டு ரசிகர் ரசிகர்லாம் இருந்தாங்க, பார்த்தாரு கேட்டார். இப்போ அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர் ஆகிட்டார். அப்போது அவர் ஒரு பப்ளிக் இதுதான், ஒரு செவன் மாதிரி தான் அவர், பப்ளிக் செவன் மாதிரி தான் அவர். பட்டு இவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பொதுச் செயலாளராகட்டும் யாராகட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், பேசுனா தான் தெரியும். அவர்கிட்ட நெருங்க விடாமையே இருக்கிறதுங்கிறது அது என்ன ரீசன்றது அவங்களுக்கு தான் தெரியுமே தவிர வேறு வெளியில் யாருக்கும் எதுவும் தெரியாது சார்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மா
நீங்கள் நீங்கள் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் சார், அவரை இப்போ வரைக்குமே தலைவனாக ஏற்றுக்காமல் ரசிகராகவே ரசிகராகவே இருக்காங்க சார். அவங்கள ஃபஸ்ட்டு மாற்றணும் சார் இவங்க.